Hi friend, Mitoo Mitii YouTube channel.
ஒரு அழகான காலை, பச்சை பசேலென்ற விரிந்த ஒரு மாயக்காடு. பறவைகள் இனிமையாக பாட, மெல்லிய காற்று பூக்களின் வாசனையை தூக்கி வந்தது. மிட்டு சுறுசுறுப்பான முயல். அவனுக்கு விளையாட்டு, கிண்டல், சிரிப்பு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். மிட்டி மென்மையான மனசு கொண்ட தேவதை. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அன்பு கலந்திருக்கும். அந்த அழகான காட்டில்தான் நம் நண்பர்கள் மிட்டுவும் மிட்டியும் வாழ்ந்து வந்தார்கள். அன்று மிட்டுவும் மிட்டியும் காட்டுக்குள் நடந்து கொண்டிருந்தார்கள். புட்களை ரசித்து கொண்டும் பறவைகளை கவனித்து கொண்டும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு சென்றார்கள். அப்பொழுது ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு சின்ன முள்ளம்பன்றி குட்டி தனியாக உட்கார்ந்து கொண்டிருந்தது. கண்கள் சோகத்தால் நிரம்பியிருந்தது. அது மிகவும் வருத்தமாக தோன்றியது. மிட்டு அதை பார்த்ததும் சிரித்து கொண்டே நின்றான். இதோ பாரு என்று அவன் மனதுக்குள் நினைத்தான். முட்கள் எல்லாம் ஊசி போல இருக்கே, யாருக்கு இதோட நட்பு வேணும் என்று மிட்டு கிண்டலாக சிரித்தான். அந்த சிரிப்பு முள்ளம்பன்றி குட்டியின் மனதை மேலும் காயப்படுத்தியது. அது இன்னும் சுருங்கிக் கொண்டது. அதன் சோகம் மிகவும் அதிகரித்தது. இதையெல்லாம் பார்த்த மிட்டி மனமுடைந்து பார்த்தாள். அவள் மிட்டுவை பார்த்து, கிண்டல் செய்வது ஒருவரின் மனதை எவ்வளவு காயப்படுத்தும் என்று மிட்டுவுக்கு தெரியவில்லையே என்று அவள் மனசுக்குள் நினைத்தாள். மிட்டி மெதுவாக முள்ளம்பன்றி குட்டியின் அருகில் சென்று மெல்லிய குரலில் அன்புடன் பேச ஆரம்பித்தாள். நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்?
அந்த அன்பான குரலை கேட்டதும் முள்ளம்பன்றி குட்டி முதன்முறையாக தலையை தூக்கி பார்த்தது. அதன் குரல் நடுங்கியது. எல்லோரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க. சிலர் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. அதனால்தான் நான் தனியாக இருக்கிறேன் என்றது. MITII மெதுவாக சிரித்தாள். அவள் கண்களில் கருணை தெரிந்தது. உன் முட்கள் உன்னை பாதுகாக்கத்தான் இருக்கிறது. அது உன் தவறொன்றும் இல்லை. ஆனா உன் மனசு ரொம்ப அழகானது. அந்த அழகு எல்லோருக்கும் தெரியணும். இந்த வார்த்தைகளை முள்ளம்பன்றி குட்டியின் மனதை மெல்ல மெல்ல மாற்ற ஆரம்பித்தது. அதன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு தோன்றியது. முள்ளம்பன்றி நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சியாக சிரித்தது. இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்த மிட்டுவின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நான் கிண்டல் பண்ணியது எவ்வளவு தவறு என்று அவன் உணர்ந்தான். MITOO தன் மனதுக்குள், என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் யாரையும் கிண்டல் செய்ய மாட்டேன் என்று நினைத்து கொண்டான். MITII சிரித்துக்கொண்டே மிட்டுவை பார்த்தாள். பாத்தியா MITOO, கிண்டல் செய்வது மனதை உடைக்கும். ஆனா அன்பு செய்தால் மனதை மாற்றும். MITOO மகிழ்ச்சியுடன் தலையாட்டினான். அன்று முதல் MITOO அன்பாக பேச கற்றுக்கொண்டான். முள்ளம்பன்றி குட்டியும் காட்டில் எல்லோருடனும் சந்தோஷமாக விளையாட ஆரம்பித்தது. அன்பு கொண்டால் அதிசயம் நடக்கும். ஒரு சின்ன வார்த்தையும் ஒரு சின்ன அன்பும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அன்பு எல்லோரையும் மாற்றும்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய் பாய்.